கம்பத்தில் கொடி ஏற ஏற நடந்த அதிசய காட்சிகள். முருகன் சன்னதியில் அருவியாக ஊற்றப்பட்ட மஞ்சள் தீர்த்தம். மெய் மறந்து உச்சக்கட்ட பக்தியில் உறைந்து போன பக்தர்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல மாசி திருவிழா இன்னைக்கு கோலாகலமா கொடியேற்றத்தோட தொடங்கி இருக்குது. இந்த கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை 1 மணிக்கே கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனையும் 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்திருக்குது. அதை தொடர்ந்து பக்தர்களோட உச்சக்கட்ட பக்தியின் முன்னிலையில கோவில் கொடிமரம் முன்னாடி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதிகாலை 5 மணிக்கு செப்பு கொடிமரத்துல கொடி ஏத்திருக்காங்க. கொடிமரத்திற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், திரவிய பொடி, திருநீரு, மஞ்சள் உட்பட 16 வகையான திரவியங்கள்னால அபிஷேகமும் நடந்திருக்குது. இந்த விழாவோட சிகர நிகழ்ச்சியான 10ஆம் திருநாள் தேரோட்டம் 12ஆம் தேதி நடைபெற இருக்கிற நிலையில இந்த ஒரு கொடியேற்ற திருவிழாவில பக்தர்கள் மெய்மறந்து உச்சக்கட்ட பக்தியில அரோகரா அரோகரான்னு முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வராங்க.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.